ஆட்சிக்கு வந்து 4 ஆண்டுகளுக்கு பிறகுதான் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுக்கு மக்களின் சிக்கல்கள் தெளிவாக கூறியுள்ள எடப்பாடி பழனிசாமி 2026 தேர்தலில் மக்களை ஏமாற்றி வாக்குகளை பெறவே உங்களுடன் ஸ்டாலின் திட்டம் கொண்டுவரப்பட்டுள்ளதாக கடிந்துரைத்துள்ளார்.
திரு ஸ்டாலின் வந்து இந்த 4 ஆண்டு காலத்தில் ஒரு திட்டத்தை அறிவிப்பார், அதுக்கு ஒரு பேரை வைப்பார், ஒரு குழு போடுவார், அதோடு போச்சு. இதுவரை 50 குழு போட்டிருக்குது. 50 திட்டத்தை அறிவிச்சு 50 குழு போட்டு கிடப்புல கிடக்குது. அப்படியே ஒரு குழு போடுவார், அப்படியே டிவிக்கு முன்னாடி வந்து அப்படியே படம் எடுப்பாங்க, அடுத்த நாள் செய்தி வரும், அதோட முடிஞ்சு போச்சு. ஆக இப்படி மக்களை ஏமாற்றுகிற அரசு தொடர வேண்டுமா? இதுல அச்சிட்டு இருக்காங்க, நீங்க எல்லாம் படிச்சு பாருங்க, வீட்டில் கொண்டாந்து கொடுப்பாங்க. 46 பிரச்சனை நாட்டு மக்கள்கிட்ட இருக்குதான். 46 பிரச்சனை நாட்டு மக்கள்கிட்ட இருப்பதாக இன்றைக்கு தான் முதலமைச்சருக்கு தெரியுது. 4 ஆண்டு காலம் ஆட்சி செய்து அப்பெல்லாம் மக்களுடைய பிரச்சனையை அவர் கண்டுக்கல. இப்பதான் 46 பிரச்சனை மக்கள்கிட்ட இருக்குதுன்னு சொல்லி வீடு வீடு அதிகாரிகள் வந்து மக்கள்கிட்ட கேட்டு குறைகளை கேட்டு மனுவா வாங்கி சம்பந்தப்பட்ட துறைக்கு அனுப்பி அதை நிவர்த்தி செய்வாங்களாம். ஒரு சதுரங்க வேட்டைன்னு ஒரு படம் இருக்குது, நீங்க பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஒருவரை ஏமாற்ற வேண்டும் என்றால் ஆசையை தூண்ட வேணும், ஒருவரை ஏமாற்ற வேண்டும் என்றால் ஆசை தூண்டணும். அப்படி அடுத்த ஆண்டு நடைபெறுகின்ற சட்டமன்ற தேர்தலை ஒட்டி இப்படி ஸ்டாலின் அவர்கள் இப்படி அறிக்கை விட்டு மக்களை ஏமாற்றி வாக்குகளை பெறுவதற்காக தந்திரமா ஸ்டாலின் மாடல் அரசு இந்த வெளியிட்டிருக்கு என்பது.